Hi people, actually மக்கள் எல்லாரும் வயசாகிறத பற்றி ரொம்ப பயப்படுறாங்க. அண்ட் வயசாகிறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள், 40 வயசாச்சுன்னா எனக்கு பிபி, சுகர், தைராய்டு அப்படிங்கிறது மாதிரியும், அதே மாதிரி இந்த மழை காலம் வந்தால் இன்ஃபெக்ஷன், வெயில் காலம் வந்தால் ஸ்கின், அந்த மாதிரி நிறைய ஒரு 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 காலங்களை சொன்னால் அந்த வியாதிகளும், ஒரு பருவங்களை சொன்னால் நோய்களும் மக்கள் மனதில் இன்ஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. நோயற்ற வாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்களுக்கு வந்து வாழ்த்துல கூட மறந்துட்டாங்க. நல்லா இருப்பா அப்படி சொல்லிடுறாங்க, ரைட்? ஸோ இந்த தமிழர்களோட வாழ்த்திலே வந்து 16 பெற்று பெருவாழ்வு வாழணும், ஆரோக்கியமான வாழ்வு, செல்வ செழிப்பான வாழ்வு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் மறந்துட்டாங்க இந்த காலத்துல. அது ஏன்னு பார்க்க போனா இது வந்து கலாய்ப்பாங்க, ஓல்டேஜ் பீப்புளாக நினைப்பாங்க, அப்புறம் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. பட் நம்ம வார்த்தைகளும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் ஏன் இருக்கு அப்படின்னா, நினைக்கிறது தான் நடக்கும், நினைக்கிறது தான் நம்ம பேசுவோம். ஸோ அதனால அதுதான் நடக்க போகுது. ஸோ தயவு செஞ்சு எனக்கு இந்தந்த டைம் வந்தால் எனக்கு இது செட் ஆகிடும், ஆமாம் இது சீசன்ல, அது சீசன்ல வர்றதுப்பா, அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா இந்த சீசன்ல கேன்சர் வருங்க, இந்த சீசன்ல எய்ட்ஸ் வருங்க அப்படின்ற மாதிரி we should not think. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, பண்டைய காலகட்டத்தில் கோல்டு, ஸ்னீசிங்ஸு, அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்கிற ரேஷஸ், அப்புறம் whatever the diseases we are facing, ரொம்ப காமன் டிசீசஸ் நம்ம ஃபேஸ் பண்ற இந்த டிசீசஸ் எல்லாம் பண்டைய கால மக்கள் பார்த்ததே கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா, they won't fear, பயப்படக்கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். சரி, நம்ம உடம்புல வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எப்போ நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஃபியர் ஆகும் போதும் ஆங்ஸைட்டி ஆகும் போதும் நடக்கும் அப்படின்றாங்க. பதட்டப்படும் போதும் பயப்படும் போதும் ரொம்ப உச்சக்கட்ட கோபம் அடையும் போது நடக்குது அப்படின்றாங்க. ஸோ இந்த விஷயத்திலிருந்து தவிர்க்கிறதுக்கு ஸ்மைல் தெரப்பி வெளிநாட்டுக்காரங்க கண்டுபிடிச்சதுன்னு ஸ்மைல் தெரப்பின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. 15லேருந்து 20 நிமிஷம் எவ்ரிடே வந்து சிரிக்கிறதுக்காக மட்டுமே அவங்க வந்து they are doing it. நம்ம நாட்டில் கூட நான் இந்த ஃபன் கிளப்பு, அப்புறம் இந்த வசூல் ராஜா MBBS படத்துலலாம் கூட எல்லாம் கும்பலாக சேர்ந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு அப்புறம் கடைசியாக ஒன்றா சேர்ந்து சிரிப்பாங்க ஹஹான்னு சொல்லிட்டு. இந்த ஸ்மைல் தெரப்பியில் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான இம்பேக்ட் இருக்குது அப்படின்னு I just gone through article. அதில் படிக்கும்போது சொல்லப்படுறது, எந்த விலங்கினத்துக்கும் இல்லாத ஒரு ஆகச்சிறந்த மருந்து அப்படிங்கிறது இந்த ஸ்மைலாக பார்க்கப்படுது. இந்த ஸ்மைல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புக்குள்ள அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாமே அப்படியே அடைச்சு ஈவனாக்கி நீ அப்படியே நல்லா இருக்க அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும். Even the person who are in death bed, ஓகேவா, அவரு கூட ஸ்மைல் பண்றோம், சிரிக்கிறோம் அப்படின்னா அந்த ஃபீல் இருக்காது that he is going to die அப்படின்னு. ஸோ சிரிப்பில் அவ்வளோ ஆக சிறந்த ஒரு மருந்து இருக்கு. சேம் அப்படியே direct parallel opposite is for crying. அழுகிறது தப்பில்லை சொல்லுவாங்க. ஆண் பிள்ளை அழக்கூடாது, பொம்பளை பிள்ளை அழக்கூடாது, இந்த வயசுல போய் அழுகிறியே, இவ்வளோ ஆகி அழுகிறியே, இந்த வயசுக்கு அப்புறம் நீ அழுகிறியே. இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய பணக்காரங்க ஒருத்தவங்க வந்து தவறிட்டாங்க. 2200 கோடி கடன்ல இருந்து இறந்துட்டாங்க. தென் அவங்க ஒய்ஃப் வந்து ரெக்கவர் பண்ணி இன்னைக்கு பெரிய லெவலில் பூம் ஆயிட்டு இருக்கிற அந்த இண்டஸ்ட்ரி. அவர் இறந்ததுக்கான காரணம் எழுதி வைக்கப்படுது, it's a stress அப்படின்னு சொல்லிட்டு. கம்ப்ளீட்டா மனசு விட்டு அழுகலாம், தப்பில்லை. However you comfortable or alone. மூணாவது விஷயம் வந்து மக்கள் எல்லாரும் நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்றாங்க. Advice is meant for self, not for others. Advice வந்து அவங்க அவங்களுக்காக கொடுத்துக்கணும், நீ இப்படி இருக்கணும், நீ இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, not for others. இதுவும் வந்து அந்த ஆர்டிக்கல்ல படிச்சிருந்தேன். அடுத்தடுத்த கிளாஸஸ் ஆஃப் விஷயங்கள் இதெல்லாமே வந்து சைக்காலஜிக்கல் கான்டென்ட் வேர் பீப்புள் வந்து நோய்களாலையும் தன்னைத்தானே ஏமாத்திக்கிறாங்க. அதே மாதிரி அழுகாம ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ரிலீஸ் பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் என்னென்ன வித்தையோ கத்திட்டு இருக்காங்க, இப்படி இப்படியோ பண்றாங்க. தெரியல. கஷ்டமா இருக்கா, மனசு விட்டு அழுதுருங்க, எனக்கு ரொம்ப பெயினா இருக்கு அப்படின்னு அழுங்க. அண்ட் சந்தோஷமா இருக்கு அப்படின்னா கை கொடுத்து கட்டி பிடிச்சி அரவணைச்சு சந்தோஷமா இருங்க. தேர்ட் திங் வந்து அட்வைசஸ் மற்றவங்களுக்கு பண்றதை தாண்டி நம்ம எப்படி சேஞ்ச் ஆகுறது அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஃபோர்த் விஷயம் வந்து நம்ம லைஃப்ல இது எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சிருக்கோம், வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு பதிவு விட்டுட்டு போங்க. நம்ம இப்படிலாம் இருந்தோம் அப்படிலாம் இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு பதிவே நம்ம விடுறதில்ல. தெரியல, கோவிட்ல இறந்து போன மக்கள் இத்தனாயிரம் நம்பர்ஸாக தான் தெரியும், நம்பர்ஸாக தான் தெரியும். அதுக்கு நான் வந்து சோசியல் மீடியால ஒரு வீடியோ போட்டாதான் அப்படிங்கிறது இல்லை. At least do something. So இந்த விஷயங்கள் வந்து நம்ம ஒரு பதிவு இருக்கணும்ல, நம்ம லைஃப்ல வந்து ஒரு பதிவு இல்லை அப்படின்னா what is that? Not for publicity, யார் பப்ளிசிட்டிக்காகலாம் இல்லை, இந்த மாதிரி ஒரு மனுஷன் இப்படிலாம் வாழ்ந்திருக்கான் அப்படின்னு சொல்லி தெரியறதுக்கு. இந்த தாட் எனக்கு எங்க ஸ்ட்ரைக் ஆச்சு அப்படின்னா, இப்போ ரீசெண்டா ஒரு ஆக்டர் இறந்து போனாங்க, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஆக்டரோட அந்த என்டையர் விஷுவல்ஸ் வந்து they started playing, அவங்க நடிச்ச மூவி, பண்ண விஷயங்கள் எல்லாமே. இந்த மாதிரி ஏன் நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிற நபர்களுக்கு நடக்கிறது இல்லை? அவங்க பண்ண நல்லது கெட்டது. எக்ஸாம்பிள் விவேக் எடுத்துக்கலாம். அவர் பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அவர் எப்படிப்பட்ட இருந்தார், எங்க இருந்து எப்படி வந்தார், எல்லாமே தெரிஞ்சிருக்கு. யாராவது ஒரு பெருந்தலைவர்கள் இறந்தாதான் அப்படி நடக்கும், ரைட்? பெருந்தலைவரா தேர்ந்தெடுக்கப்படாம தலைவரா வாழ்ந்து செத்து போனவங்க இருக்காங்க. Because அவங்க அந்த மாதிரி ஒரு பதிவேட்டிலே இல்லாம பதிவே பண்ணாம போனதுனால. That is also wrong அப்படின்னு நான் நினைக்கிறேன். எடுத்து வைக்க வேண்டிய விஷயங்கள் 5. நம்பர் 1, சிரிக்க மறந்துடாதீங்க. நம்பர் 2, கஷ்டமா இருந்தா அழுதுருங்க. Number 3, self advice is the best advice. Advice is meant for self, not for others. Number 4 வந்து ஆப்வியஸாக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு பதிவு வந்து கண்டிப்பாக பதிவு வச்சுட்டு போகணும். நான் மறந்த மிஸ் ஆன அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, take care, bye.